Praise the Lord. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். வானளவு உயர்ந்திருக்கும் உம் பேர் அன்புக்காய் உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணையும் மண்ணையும் கடந்த உமது மாபெரும் மாட்சிக்காய் உம்மை ஆராதிக்கிறோம். நமது அறிவுக்கு எட்டாத உமது மாண்பிற்காய் உம்மை ஆராதிக்கிறோம். உமது மாபெரும் அன்புக்காய் உம்முடைய இரக்கத்திற்காய் உம்மை ஆராதிக்கிறோம். மலைகள் போல் உயர்ந்திருக்கும் உம்முடைய நீதிக்காய் உம்மை ஆராதிக்கிறோம். பேர் அன்பாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிச்சூட்டுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய கருணை வாழ்நாள் முழுவதும் நீடிப்பதற்காய் உம்மை ஆராதிக்கிறோம். எல்லோருக்கும் நன்மை செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலனோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது, என் சமாதான உடன்படிக்கையோ நிறை அசை உறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர் என்ற இறை வார்த்தையின்படி நீர் இரக்கமுள்ள தகப்பன் ஐயா, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஆண்டவரே பா, உம்முடைய கிருபை, உங்க இரக்கம், உங்க தயவு ஆண்டவரே என்றுமே நிலை சாயாத சுவாமி. நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. எங்கள் மேலே நீங்கள் வச்ச அன்புக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உமக்கு பகைவர்களாய் இருக்கும் போதே ஆண்டவரே எங்கள் மேலே நீங்கள் அன்பு கூர்ந்தீங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை துதிக்காமல் உம்மை ஆராதிக்காமல் இருந்த போதும் கூட ஆண்டவரே எங்கள் மேலே நீங்கள் இரக்கம் கொண்டு, எங்கள் மேலே பரிவு கொண்டு ஆண்டவரே, அப்பா உங்கள் எங்கள் மேலே தயவு கொண்ட ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் ஆண்டவரே எங்களை நீர் ஆராதிக்கப்பா, எங்களை பாதுகாக்கிறீங்களப்பா, எங்களை ஏந்துகிறீங்களப்பா, எங்களை சுமக்கிறீங்களப்பா. ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு கொடுக்குறீங்கப்பா, எங்களுக்கு உடை கொடுக்குறீங்கப்பா, இருக்க எங்களுக்கு இருப்பிடம் கொடுக்குறீங்கப்பா, எங்களுக்கு ஜீவனையும் பலனையும் எங்களை பாதுகாக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, எங்கள் மீது நீர் வைத்த பேர் அன்பு நிலை சாயாமல் இருப்பதற்காக எமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, உம்முடைய சமாதானத்தின் உடன்படிக்கை என்றுமே அசைவுறாமல் அப்பா எங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொல்லி எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து இருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே.
அப்பா நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டுகிற தகப்பன் ஆண்டவரே. எங்கள் மேலே நீங்கள் அப்பா எங்களை படைச்ச தகப்பன் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. அதனால தான் அவரை எங்கள் மேலே நீங்கள் இரக்கம் கொள்கிறீங்கப்பா. என்ன நான் படைச்ச பிள்ளைங்க இன்னுமே வழி தவறி போகக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரே எங்கள் மேலே இரக்கம் காட்டி ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீரப்பா. அப்பா இந்த காரியத்தை குறித்து நான் என்ன பண்ணுறது, நான் எப்படி செய்கிறது அப்படி என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்க உன் பிள்ளைகள் மேலே ஆண்டவரே நீங்கள் இரக்கம் கொண்டு ஆண்டவரே நீர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீர் ஆண்டவரே. இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் என்ன காரியத்துக்காக கண்ணீரோடு உம்முடைய இரக்கத்துக்கு வேண்டிய ஆண்டவரை ஜெபிக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் மேல் நீர் இரக்கம் கொள்ளுங்கப்பா. அன்பு பாராட்டுங்க சுவாமி. பா தெய்வமே மனம் இறங்கி ஆண்டவரே அவருடைய தேவையெல்லாம் சந்திங்கப்பா. அவருடைய பலவீனங்கள் எல்லாம் அவருடைய கரங்களில் ஒப்புக்கிடுகிற சுவாமி பலத்தால் இடை கட்டுங்க, நல்ல உடல் சுகத்தை கொடுங்க அப்பா. அவங்க தேவைகள் எல்லாவற்றையும் அப்பா என் கடவுளை நிறைவாக்குவீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவரை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை வர வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஆழ்ந்த உறக்கத்தை கொடுங்கப்பா. அதிகாலை நமக்கு நன்றி செலுத்த நீர் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலத்தால இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.